Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸ்வராஜ் டிராக்டர், ஜிஎஸ் ரோட்டாவேட்டர் இது இரண்டும் தாங்க செட்டாக விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டிராக்டர் ரோட்டாவேட்டர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டி ஸ்வராஜில் 735 FW model வண்டிங்க. 735 FW model வண்டி. வண்டியுடைய மாடல் 2023 மாடலுங்க. ஓனர் சிங்கிள் ஓனர். 500 சில்லரை மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் வந்து ஓடி இருக்குது. எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சுங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப்பு, பம்பர், மக்கெடாங்கில் இதெல்லாம் வந்து போட்டிருக்காங்க. வண்டி கூடவே வந்து ரொட்டவேட்டரும் வந்து கொடுத்துறாங்க. ரொட்டவேட்டர் 36 கத்தி ஜிஎஸ் கம்பெனியை சேர்ந்த ரொட்டவேட்டருங்க. மல்டி கீர் ரொட்டவேட்டருங்க. கம்பெனி கத்தியில் தாங்க இருக்குது. 2022 2023 மாடல் ரொட்டவேட்டருங்க. டிராக்டரில் உங்களுக்கு ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வருங்க. கிளச்சில் சிங்கிள் கிளச் ஆப்ஷன் வந்து வரும். மற்றும் இன்பில்ட்டான பவர் ஸ்டேரிங் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. ஸ்வராஜ் டிராக்டர் மற்றும் ரொட்டவேட்டர் ரெண்டுமே செட்டாக விலை ஓனர் தரப்பிலேருந்து 7,25,000 ரூபாய் கேட்குறாங்க. 7,25,000 ரூபாய் கேட்குறாங்க. இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்குங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஸ்வராஜ் டிராக்டர், ஜிஎஸ் ரோட்டாவேட்டர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டாவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.